தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக காந்தி ஜெயந்தி முன்னிட்டு ரயில்வே உயர் அதிகாரியான ராஜஸ்தானிலிருந்து வருகை புரிந்த ஓம் பிரகாஷ் மீனா DRM அவர்களின் ஏற்பாட்டிலும் வாய்ஸ் டிரஸ்ட் நிறுவன தலைவர் ஐயா முருகேசன் அவர்களின் அழைப்பின் பேரிலும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தேசப்பிதா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும், மேலும் ரயில்வே அனைத்து உயரதிகாரிகளும் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து ரயில்வே குவார்ட்டர்ஸ் உள்ளே உள்ள வளாகத்தில் குப்பை கூளங்களை சுத்தம் செய்தும் மாசற்ற சுற்றுச்சூழலை உருவாக்கும் பணியில் தூய்மை செய்தும், இன்றைய நன்னாளில் இயற்கையை பேணிக்காக்கும் விதமாக மரக்கன்றுகளை நட்டு வைத்தும் தூய்மை பணிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் நிறுவனர் மாநில தலைவர் ராஜபாண்டியன், நமது அறக்கட்டளையின் மாநில செயல் தலைவரும் மற்றும் மதுரை PRO colony Abdul Kalam வியாபாரிகள் நலச்சங்க தலைவருமான கனிபாலன், மதுரை மாவட்ட பொருளாளர் தங்கவேல்ராஜ், மதுரை மாவட்ட பிரதிநிதி தாழைமணி, நமது அறக்கட்டளையின் மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் ஏ சப்துல்லா, அறக்கட்டளையின் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளரும் மற்றும் மதுரை PRO colony Abdul Kalam வியாபாரிகள் நலச்சங்க பொருளாளருமான பழனிக்குமார், வியாபாரிகள் நலச்சங்க செயலாருமான சிவக்குமார், திருப்பாலை கே திருப்பதி, கி ஹர்ஷித் மற்றும் மதுரை மாவட்ட சிறப்பு ஆலோசகர் we Palaniswami ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.